விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நண்பர்களே, விவசாயம் காப்போம். விவசாயிக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம தோட்டத்தில் வரப்பெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம பசி ரொம்ப ஓவராக இருக்குது, சாப்பிட வேண்டியதுதான். நண்பர்களே, இன்னைக்கு நமக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா பாருங்க, கேப்பை கூழ். நேற்று நைட்டே வந்து நம்ம கேப்பக்கூழ் வந்து நம்ம தயார் பண்ணோம். கேப்பக்கூழோட நம்ம பச்சரிசி வந்து சேர்த்து நம்ம கூழ் வந்து தயார் பண்ணி வடிச்ச தண்ணி இருக்கு பாருங்க, பாருங்க வடிச்ச தண்ணி. இந்த வடிச்ச தண்ணியில் சேர்த்து வச்சிட்டோம். வடிச்ச தண்ணியில் கேப்பக்கூழ் நம்ம அப்படி ரெடி பண்ணி வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கூழை எடுத்து சின்ன மண் சட்டியில் அப்படியே இதை சேர்த்துருவோம். கூழை சேர்த்துட்டு பசுமாட்டு தயிரை அப்படியே கூழில் சேர்த்து தேவையான கல் உப்பையும் சேர்த்து நண்பர்களே, இந்த கூழோட தண்ணி வடித்த தண்ணி சேர்த்த பற்றில அந்த தண்ணியை எடுத்து கூழோட அப்படியே தயிரோட கூழையை அப்படி நல்லா கரகரன்னு கரைச்சிட்டு அடடா, கேப்பக்கூழ் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய் இந்த மாதிரிலாம் வராது. அதே போல் பசியும் வந்து எடுக்காது. இனிமேல் குடிச்சிருவோம். ஆ, ரொம்ப கடுமையாக இருக்குங்க. ஆடா, அப்படியே மண்டியும் எடுத்து அப்படி குலுக்கி விட்டு அடிச்சிருவான். நண்பர்களே, இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Village Healthy Food சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் வளர்ந்தவரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.